Thaiveedu, November 2023. லெனினின் நூற்றாண்டை நோக்கி லெனினும் தத்துவமும், பகுதி 2. எழுதியவர் தேனா ஞாலசீத்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 20ஆம் நூற்றாண்டின் தவிர்க்கவியலாத ஆளுமைகளில் ஒருவராக விளாடிமிர் லெனின் திகழ்கிறார். 20ஆம் நூற்றாண்டின் முக்கியமான சிந்தனையாளர்கள் வரிசையில் லெனினுக்கு முக்கியமான இடமுண்டு. நடைமுறை சார்ந்து ஒரு புரட்சியை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியது மட்டுமன்றி தத்துவார்த்த ரீதியாக அதை வளர்த்தெடுத்த பெருமையும் லெனினுக்கு உண்டு. ஒரு புரட்சிகரவாதியாக அறியப்பட்டளவு லெனின் ஒரு தத்துவவியலாளராக அறியப்படவில்லை. ஆனால் கடந்த 20 ஆண்டுகளில் லெனின் தத்துவார்த்த பங்களிப்புகள் குறித்து ஆய்வுலகம் கவனம் கொள்ளத் தொடங்கியுள்ளது. இக்கட்டுரை லெனினை தத்துவார்த்த தளத்தில் அணுகுகிறது. ரஷ்ய புரட்சி மார்க்சிய கொடியின் கீழ் நடந்தேறியது. முதல் உலகப் போருக்கு முந்தைய ஆண்டுகளில் ரஷ்ய போல்ஷிவிக் கட்சி மார்க்சிய கருத்துக்கள் மற்றும் தந்திரோபாயங்களின் முதன்மையான தளகர்த்தாவாக முன்னணிக்கு வந்தது. இதில் லெனின் பாத்திரம் குறிப்பிட்டுச் சொல்லப்பட வேண்டியது. ரஷ்ய போல்ஷிவிக் கட்சி மேற்கு ஐரோப்பாவின் தீவிர போக்குடைய சோசலிச கட்சிகளின் நிலைப்பாடுகளுடன் ஒத்துப்போனது. அவை பிரதானமாக மார்க்சிய கோட்பாட்டியலில் மூழ்கியிருந்தன. அதே சமயம் மென்ஷிவிக் கட்சி ஐரோப்பிய சோசியலிச கட்சிகளில் நிலவிய சீர்திருத்த போக்குகளுடன் ஒத்துப்போனது. தத்துவார்த்த விவாதங்களில் போல்ஷிவிக்குகள் மார்க்சியத்தின் திரிபுவாத போக்குக்கு எதிராக மார்க்சிய அடிப்படை கோட்பாடுகளின் பாதுகாவலர்களாக முன்னணிக்கு வந்தனர். புரட்சியில் போல்ஷிவிக்குகள் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பெயரை ஏற்றுக்கொண்டனர். ஏனெனில் அவர்கள் முதலாளித்துவத்துக்கு எதிரான உழைக்கும் மக்களின் வர்க்க போரை தங்கள் போராட்டத்தின் முன்னணி கோட்பாடாக முன்வைத்ததால் வெற்றி பெற முடிந்தது. இவ்வாறு லெனினும் அவரது கட்சியும் கோட்பாட்டிலும் நடைமுறையிலும் மார்க்சியத்தின் முதன்மையான பிரதிநிதிகளாக விளங்கினர். லெனின் 1908 ரஷ்ய மொழியில் வெளிவந்த பொருள்வாதமும் அனுபவவாத விமர்சனமும் மெட்டீரியலிசம் அண்ட் எம்பிரியோ கிரிட்டிசிசம் என்ற படைப்பில் தனது கருத்துக்களை தத்துவார்த்த தளத்தில் விளக்கினார். மேலும் 1927 இதன் ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்புகள் வெளியிடப்பட்டன. 1904 சில ரஷ்ய சோசலிச அறிவுஜீவிகள் நவீன மேற்கத்திய இயற்கை தத்துவத்தில், குறிப்பாக ஏர்னஸ்ட் மார்ச்சின் கருத்துக்களில் ஆர்வம் காட்டி இவற்றை மார்க்சிசத்துடன் இணைக்க முயன்றனர். இது சோசியலிஸ்ட் கட்சியில் செல்வாக்குமிக்க போக்காக வளர்ந்தது. இது மார்க்சிய அடிப்படைகளிலிருந்து மிகவும் விலகியதாக இருந்தது. இதனால் கட்சியில் ஒரு பாரிய தத்துவார்த்த பிளவு ஏற்படத் தொடங்கியது.
இதனை அடுத்து லெனின் இந்த விலகல்களுக்கு எதிராக ஒரு தீர்க்கமான நிலைப்பாட்டை எடுத்தார் மற்றும் ரஷ்யர்களிடையே மார்க்சிய கோட்பாட்டின் திறமையான பிரதிநிதியான பிளேகானோவின் உதவியால் கட்சியில் மார்க்சின் செல்வாக்கை விரைவில் அழிப்பதில் வெற்றி பெற்றார். அதில் லெனினது நூல் முக்கிய பாத்திரம் வகித்தது. இந்த நூலின் மூலமே ஒரு தத்துவவியலாளராக லெனின் தன்னை முழுமையாக வெளிப்படுத்தினார். லெனின் நல்ல கல்வி அறிவு பெற்றவராக இருந்தார். ஒரு புரட்சிகர ஆர்வலராக இருந்த காலத்தில் அவர் கட்டுரைகள், துண்டு பிரசுரங்கள் மற்றும் புத்தகங்களின் வழி தனது சிந்தனைகளை, தத்துவ நிலைப்பாடுகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தியவராக இருந்தார். லெனின் மனோபாவத்தால் ஒரு தத்துவவாதி அல்ல. அவர் தனது சிந்தனை பயணங்களை தத்துவமாக மாற்றிய போது அது மரபு வழி மார்க்சியம் என்று அவர் கருதியதை பாதுகாப்பதற்காக இருந்தது. சரியான நடைமுறைக்கு மரபுசார் கோட்பாடு தேவைப்படுகிறது என்று அவர் வாதிட்டார். ரஷ்ய மச்சிஸ்டுகளை அவர் கடுமையாக விமர்சித்தார். அவர்களின் கோட்பாடுகளுக்கு எதிராக போராடாது விட்டால் ரஷ்ய சமூக ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய தவறான மற்றும் ஆபத்தான சிந்தனைகள் சமூகத்தில் வேரூன்றும் என்று அவர் கருதினார். அனுபவவாதத்தின் மீதான அவரது தாக்குதல் தத்துவ பிரச்சனைகளில் அவர்களின் சொந்த நலனுக்காக அல்ல, மாறாக மார்க்சிய பொருள் முதல் வாதத்தை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்ற உறுதியினால் உந்தப்பட்டது. மச்சிஸ்டுகளை மறுப்பதற்காக லெனின் தொடர்புடைய விஷயங்களை படிக்க வேண்டியிருந்தது. இந்த நோக்கத்துடன் அவர் பிரிட்டிஷ் அருங்காட்சியக நூலகத்தில் தஞ்சமடைந்தார். அவரது ஆய்வு மற்றும் பிரதிபலிப்பின் விளைவாக பொருள் முதல்வாதம் மற்றும் அனுபவ விமர்சனம், ஒரு பிற்போக்கு தத்துவத்தின் மீதான விமர்சன கருத்துகள், Materialism and Empirio Criticism, Critical Comments on a Reactionary Philosophy என்ற நூல் 1909 வி. இலின் என்ற புனைப்பெயரில் வெளிவந்தது. பொருள் முதல்வாதம் பற்றிய லெனினின் கருத்துக்கள் மார்க்சின் தத்துவார்த்த அடிப்படைகளை இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்தின. மார்க்ஸ் பொருள் முதல்வாதத்திற்கு வந்தடைந்த கதையும் இப்பின்புலத்தில் முக்கியமானது. மார்க்சின் கருத்துக்கள் இப்போது மார்க்சியம் என்று அழைக்கப்படுவதை அவை எழுந்த காலகட்டத்தின் சமூக மற்றும் அரசியல் வளர்ச்சிகளுடன் தொடர்பு படுத்தியே புரிந்து கொள்ள முடியும். தொழில் முதலாளித்துவம் ஜெர்மனிக்குள் நுழைந்த நேரம் அது. இது தற்போதுள்ள பிரபுத்துவ முழுமைவாதத்திற்கு வளர்ந்து வரும் எதிர்ப்பை கொண்டு வந்தது. வளர்ந்து வரும் முதலாளித்துவ வர்க்கத்திற்கு வர்த்தகம் மற்றும் வர்த்தக சுதந்திரம், சாதகமான சட்டம், அதன் நலன்களுக்கு அனுதாபம் கொண்ட அரசாங்கம், பத்திரிகை சுதந்திரம் மற்றும் ஒன்று கூடல் சுதந்திரம் என்பவற்றை கொண்ட தடையற்ற சூழல் அதன் தேவைகளையும் விருப்பங்களையும் பாதுகாப்பதற்காக தேவைப்பட்டது. அதற்காக அது ஒரு மக்கள் விரோத ஆட்சியை மேற்கொண்டது. அது சர்வ வல்லமையுள்ள போலீஸ், பிற்போக்கு அரசாங்கத்தின் மீதான ஒவ்வொரு விமர்சனத்தையும் அடக்கும் பத்திரிகை தணிக்கை ஆகியவற்றை மேற்கொண்டது.
184 புரட்சிக்கு வழிவகுத்த இந்த சக்திகளுக்கு இடையிலான இப்போராட்டம் முதலில் ஒரு கோட்பாட்டு மட்டத்தில் கருத்துக்களின் போராட்டமாகவும் நடைமுறையிலுள்ள அமைப்பு மீதான விமர்சனமாகவும் நடத்தப்பட வேண்டியிருந்தது. இளம் முதலாளித்துவ அறிவுஜீவிகளின் விமர்சனம் முக்கியமாக மதம் மற்றும் ஹெகலிய தத்துவத்திற்கு எதிராக இருந்தது. ஹெகலிய தத்துவமானது 1815க்கு பிறகு மறுசீரமைப்பு சகாப்தத்தின் கிறிஸ்தவ உலகத்திற்கு பொருத்தமான தத்துவ வேடத்தை கொண்டிருந்தது. கடந்த தலைமுறையினரால் வழங்கப்பட்ட மதம் பழைய வர்க்க உறவுகளை நிலை நிறுத்துவதற்கான தத்துவார்த்த அடிப்படையாகவும் நியாயமாகவும் எப்போதும் போல் சேவை செய்தது. ஒரு வெளிப்படையான அரசியல் போராட்டம் இன்னும் சாத்தியமற்றதாக இருந்ததால் நிலப்பிரபுத்துவ தன்னல குழுவுக்கு எதிரான போராட்டம் மதத்தின் மீதான தாக்குதலாக ஒரு திரை வடிவில் நடத்தப்பட வேண்டியிருந்தது. 1840ஆம் ஆண்டின் இளம் அறிவுஜீவிகள் குழுவின் பணி இதுவாகவே இருந்தது. அவர்களில் மார்க்ஸ் வளர்ந்து முன்னணி நிலைக்கு உயர்ந்தார். தனது முனைவர் பட்ட ஆய்வுக்காக பண்டைய கிரேக்கத்தின் இரண்டு பெரிய பொருள் முதல்வாத தத்துவ ஞானிகளான டெமோக்ரிட்டஸ் மற்றும் எபிகுரஸ் ஆகியோரின் ஒப்பீட்டை தேர்ந்தெடுத்தார். இது ஆழ்ந்த ஆழ்மனதில் மார்க்ஸ் பொருள் முதல்வாதத்தின் சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டார் என்பதையே காட்டுகிறது. சிறிது காலத்திற்கு பிறகு கொலோனில் எதிர்க்கட்சியான ரைனிஷ் முதலாளித்துவத்தால் நிறுவப்பட்ட ஒரு புதிய பத்திரிகையின் ஆசிரியர் பொறுப்பை ஏற்க அவர் அழைக்கப்பட்டார். இங்கே அவர் அரசியல் மற்றும் சமூக போராட்டத்தின் நடைமுறை சிக்கல்களுக்குள் ஈர்க்கப்பட்டார். அவர் அப்போராட்டத்தை சிறப்பாக நடத்தினார். இதனால் ஒரு வருடத்திற்கு பிறகு பத்திரிகையை மாநில அதிகாரிகள் தடை செய்தனர். மார்க்ஸ் எதிர்கொண்ட பணி சமூக வாழ்வின் உண்மைகளை ஆராய்வதாகும். பாரிஸ் மற்றும் பிரசல்ஸில் தங்கியிருந்த காலத்தில் ஏங்கல்ஸுடன் இணைந்து அவர் பிரெஞ்சு புரட்சி மற்றும் பிரெஞ்சு சோசலிசம், ஆங்கில பொருளாதாரம் மற்றும் ஆங்கிலேய தொழிலாளர் வர்க்க இயக்கம் ஆகியவற்றை பற்றி ஆய்வு செய்தார். அவர் வரலாற்று பொருள் முதல்வாதம் என்பதை வர்க்க போராட்டங்களின் வழி சமூக வளர்ச்சியின் கோட்பாடாக வளர்த்தெடுத்தார். தனது எழுத்துக்களில் மார்க்ஸ் தத்துவத்தை கையாளவில்லை. தத்துவ அமைப்பில் பொருள் முதல்வாதத்தை உருவாக்கவில்லை. அவர் அதை உலக ஆய்வுக்கான ஒரு முறையாக பயன்படுத்துகிறார். இதனால் அதன் செல்லுபடியாகும் தன்மையை நிரூபிக்கிறார். இதன் தொடர்ச்சியே லெனினின் தத்துவார்த்த பங்களிப்புகள். லெனின் ரஷ்ய புரட்சிகர இயக்கத்தின் நடைமுறையின் தலைவராக இருந்தார். எனவே அவரது தத்துவார்த்த கருத்துக்களில் அதன் நடைமுறை நிலைமைகள் மற்றும் அரசியல் நோக்கங்கள் இன்னும் தெளிவாக காட்டப்பட்டுள்ளன. ஜாரிசத்துக்கு எதிரான போராட்டத்தின் நிலைமைகள் அவரது புத்தகத்தில் வெளிப்படுத்தப்பட்ட அடிப்படை கருத்துக்களை தீர்மானித்தன.
அவரது தத்துவார்த்த, குறிப்பாக மெய்யியல் பார்வைகள் சுருக்கமான ஆய்வுகளையோ அல்லது தத்துவார்த்த நூல்களை வாசித்ததன் விளைவால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கவில்லை. மாறாக நடைமுறை செயற்பாட்டின் தேவைகளால் திணிக்கப்பட்ட மனிதனின் விருப்பத்தையும் சிந்தனையையும் வழிநடத்தும் பணிகளால் தீர்மானிக்கப்பட்டது. லெனினுக்கும் போல்ஷிவிக் கட்சிக்கும் முதற்பணி ஜாரிசத்தையும் ரஷ்யாவின் பின்தங்கிய காட்டுமிராண்டித்தனமான சமூக அமைப்பையும் அழிப்பதாகும். தேவாலயமும் மதமும் அந்த அமைப்பின் தத்துவார்த்த அடிப்படைகளாக இருந்தன. மதமே அனைத்துக்கும் அடிப்படையும் முழுமையானது என்ற கருத்தாக்கம் ஆழ வேரூன்றி இருந்தது. இந்த முழுமைத்துவத்தின் சித்தாந்தமும் தேவாலயத்தின் மகிமைப்படுத்தலும் வெகுஜனங்களின் அடிமைத்தனத்தின் வெளிப்பாடு என்பதை லெனின் உணர்ந்தார். எனவே அவற்றுக்கு எதிராக இடைவிடாத போராட்டம் தேவைப்பட்டது. மதத்துக்கு எதிரான போராட்டம் லெனினின் தத்துவார்த்த சிந்தனையின் மையத்தில் நின்றது. நம்பிக்கைக்கு எந்த சலுகையும் சிறியதாக இருந்தாலும் வழங்குவதானது அது இயக்கத்தின் உயிர் நரம்பு மீதான தாக்குதலாகும். நில உடைமை மற்றும் மதகுருமார்களுக்கு எதிரான போராட்டமாக ரஷ்யாவில் நடந்த போராட்டமானது மேற்கு ஐரோப்பாவில் முதலாளித்துவ மற்றும் அறிவுஜீவிகளின் முன்னாள் போராட்டத்திற்கு மிகவும் ஒத்ததாக இருந்தது. ரஷ்யாவில் தொழிலாளி வர்க்கம்தான் போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது. எனவே போராடும் அமைப்பு ஒரு சோசியலிச கட்சியாக இருக்க வேண்டும். மார்க்சிசத்தை அதன் அடிப்படையாக அறிவித்து ரஷ்ய புரட்சிக்கு தேவையானதை மார்க்சிசத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. முதலாளித்துவத்திலிருந்து சோசியலிசத்திற்கு சமூக வளர்ச்சியின் கோட்பாடு மற்றும் வர்க்க போராட்ட கோட்பாடு ஆகிய இந்த தொழிலாளர் வர்க்கத்தின் போராட்டத்தை நகர்த்தும் சக்தியாக இருந்தது. எனவே லெனின் தனது பொருள் முதல்வாதம் பற்றிய சிந்தனைகளினோடு மார்க்சியத்தினை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுத்தார். ரஷ்யாவில் முதலாளித்துவம் மேற்கு ஐரோப்பாவில் இருந்ததைப் போல நடுத்தர வர்க்கத்தின் கைகளில் சிறிய அளவிலான உற்பத்தியிலிருந்து படிப்படியாக வளரவில்லை. மேற்கத்திய முதலாளித்துவம் ரஷ்ய தொழிலாளர்களை சுரண்டுவதன் மூலம் பெரிய தொழில்துறை வெளியிலிருந்து ஒரு வெளிநாட்டு அங்கமாக இறக்குமதி செய்யப்பட்டது. மேலும் மேற்கத்திய நிதி மூலதனம் ஜாரிசத்திற்கு கொடுத்த கடன்களால் வட்டியை செலுத்த அதிக வரி விதிக்கப்பட்ட முழு விவசாய ரஷ்ய மக்களையும் சுரண்டியது. இங்கு மேற்கத்திய மூலதனம் கொலனித்துவ மூலதனத்தின் தன்மையை எடுத்துக்கொண்டது. ஜார் மன்னனும் அவரது அதிகாரிகளும் அதன் முகவர்களாக இருந்தனர். கொலனிகளாக சுரண்டப்படும் நாடுகளில் உள்ள அநேகமான வர்க்கங்கள் கந்துவட்டிக்காரரான வெளிநாட்டு மூலதனத்தின் நுகத்தடியை தூக்கி எறிந்துவிட்டு தங்களுடைய சுதந்திர பொருளாதார வளர்ச்சியை நிறுவ ஆர்வம் கொண்டிருந்தனர்.
இந்த போராட்டம் உலக மூலத்தனத்திற்கு எதிராக நடத்தப்படுகிறது. எனவே பெரும்பாலும் சோசியலிசம் என்ற பெயரில் அதே எதிரிக்கு எதிராக நிற்கும் மேற்கத்திய நாடுகளின் தொழிலாளர்கள் இதன் இயற்கையான கூட்டாளிகள். லெனினை பொறுத்தவரையில் இந்த நிலைமைக்கு மாறாக தொழிலாளர் வர்க்கத்தை நம்பியிருக்க வேண்டியிருந்தது. மேலும் அவரது போராட்டம் அசாத்தியமான மற்றும் தீவிரமானதாக இருக்க வேண்டும் என்பதால் உலக முதலாளித்துவத்தை எதிர்த்து போராடும் மேற்கத்தேய பாட்டாளி வர்க்கத்தின் மிகவும் தீவிரமான சித்தாந்தமான மார்க்சியத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். எவ்வாறாயினும் ரஷ்ய புரட்சியானது அதன் உடனடி நோக்கங்களில் நடுத்தர வர்க்க புரட்சியாகவும் அதன் செயலில் பாட்டாளி வர்க்க புரட்சியாகவும் இரண்டு பாத்திரங்களின் கலவையை கொண்டிருந்ததால் பொருத்தமான போல்ஷிவிக் கோட்பாடும் அதன் அடிப்படை தத்துவத்தில் நடுத்தர வர்க்க பொருள் முதல்வாதம் என்ற இரண்டு சிந்தனைகளை முன்வைக்க வேண்டியிருந்தது. பாட்டாளி வர்க்க பரிணாமவாதம் அதன் வர்க்க போராட்டத்தின் கோட்பாட்டில் மார்க்சியம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் லெனினின் மார்க்சியம் முதலாளித்துவம் குறித்த ரஷ்யாவின் சிறப்பு அணுகுமுறையால் தீர்மானிக்கப்பட்டது. இது பெரிய முதலாளித்துவ நாடுகளின் தொழிலாளர்களின் அடிப்படை கண்ணோட்டமாக வளர்ந்து வரும் மார்க்சிசத்திலிருந்து அடிப்படையில் வேறுபட்டதாக அது இருந்தது. மார்க்சியத்துக்கு ஸ்தூல நிலைமைகள் பற்றிய அறிவின் முக்கியத்துவத்தை லெனின் விளக்கினார். மேற்கு ஐரோப்பாவில் மார்க்சியம் என்பது மிகவும் வளர்ந்த முதலாளித்துவ உலகத்தை கம்யூனிசமாக மாற்றும் பணியை எதிர்கொள்ளும் தொழிலாளர் வர்க்கத்தின் உலக கண்ணோட்டமாகும். ரஷ்ய தொழிலாளர்கள் மற்றும் புத்திஜீவிகள் இதை தங்கள் கடமையாக கொள்ள முடியவில்லை. அவர்கள் முதலில் ஒரு நவீன தொழில்துறை சமூகத்தின் வளர்ச்சிக்கான வழியை திறக்க வேண்டியிருந்தது. ரஷ்ய மார்க்சிஸ்டுகளுக்கு மார்க்சியத்தின் கருவானது சமூக யதார்த்தம் நனவை தீர்மானிக்கிறது என்பதாகும். இதை லெனின் மிக தெளிவாக புரிந்திருந்தார். மார்க்சியம் லெனினிசம் என்றும் அழைக்கப்படும் லெனினிசம் வெற்றிகரமான ரஷ்ய புரட்சிக்கு பிறகு சோவியத் யூனியனின் ஆளும் சித்தாந்தமாக உருவானது. லெனினிசம் அல்லது மார்க்ஸ் மற்றும் மார்க்சிசம் பற்றிய லெனினின் புரிதல் முக்கியமாக ஏங்கல்ஸை பற்றிய அவரது வாசிப்பின் மூலம் வடிகட்டப்பட்டது. இது தொடர்ச்சியான ஆரம்ப கட்டங்களை கடந்தது. போல்ஷிவிக் புரட்சிக்கு வழிவகுத்த புரட்சியின் முன்னோடியாக கட்சி பற்றிய லெனினின் கோட்பாட்டில் ஒரு முக்கியமான படி உள்ளது. பின்னர் 1917 முதல் அவர் இறக்கும் வரை லெனினால் பயன்படுத்தப்பட்டது. அவரது மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் லெனினிசத்தை சோவியத் யூனியனின் உத்தியோகபூர்வ அரசு சித்தாந்தமாக நிறுவிய காலத்தில் அவரது மார்க்சிசத்தின் வடிவம் உத்தியோகபூர்வ அந்தஸ்தை பெற்றது.
1895க்கும் 1916க்கும் இடையில் லெனின் ரஷ்ய மற்றும் உலக முதலாளித்துவத்தின் அடிப்படை பண்புகளை வரலாற்று மற்றும் தத்துவார்த்த மட்டத்தில் ஆய்வு செய்தார். அவரது வரலாற்று பகுப்பாய்வின் சாராம்சத்தை பொறுத்தவரையில் ரஷ்ய வரலாற்று வளர்ச்சியின் முக்கிய பண்புகளின் அடிப்படையானது யாதெனில், ரஷ்யா உலகின் மையமாகவும் அன்றி வெளிப்புற எல்லையாகவும் அன்றி இடையில் அமைந்திருக்கிறது என்பதாகும். ரஷ்யா அதே நேரத்தில் உலகின் அனைத்து முரண்பாடுகளையும் ஒருங்கே கொண்டிருந்தது. ரஷ்ய நிலப்பிரபுத்துவ முதலாளித்துவத்தின் வெளிப்பாடானது ரஷ்ய முதலாளித்துவம் ஒரு சுயாதீனமான அரசியல் பாத்திரத்தை வகிக்கவில்லை. மாறாக ஜாரிச எதேச்சதிகாரத்திற்கு தன்னை அடிபணியச் செய்கிறது. முந்தைய காலகட்டங்களில் மேற்குலகின் முதலாளித்துவ வர்க்கத்திற்கு திறந்துவிடப்பட்ட புரட்சிகர முன்னோக்குகள் இப்போது தொழிலாளர் இயக்கத்திற்காக திறக்கப்படுகின்றன என்ற முடிவுக்கு லெனின் வந்தார். இந்த புரட்சிகர பணிகளை பாட்டாளி வர்க்கம் மற்றும் நிலமற்ற விவசாயிகளின் இயக்கத்தால் மட்டுமே மேற்கொள்ள முடியும். முதலாளித்துவ மற்றும் சோசியலிச பணிகளை செய்ய முடியும். இருப்பினும் முதலாளித்துவத்தின் ஒத்துழைப்புடன் அல்ல, மாறாக அதற்கு எதிரான போராட்டத்தில். இதுவே லெனினை பிளக்கனோவ் மற்றும் முதலாளித்துவ ஜனநாயக புரட்சியில் இன்னும் நம்பிக்கை கொண்டிருந்த மென்ஷிவிக்குகளிடமிருந்து பிரித்தது. லெனின் எவ்வளவு சரியானவர் என்பதை இன்று நாம் பார்க்கலாம். சோவியத் யூனியன் தகர்க்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு பிறகும் எந்த ஜனநாயக முதலாளித்துவமும் ரஷ்யாவில் இன்னும் தன்னை நிலைநிறுத்தவில்லை. லெனினின் பகுப்பாய்வுகள் நம் காலத்தின் நெருக்கடிகளை அறிவுறுத்துகின்றன. சமூக ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்ட சோசியலிசத்தை தவிர வேறு வழியில்லை. லெனினின் அரசியல் மற்றும் தத்துவார்த்த செயல்திறனை பலர் வெறுப்பதும் பொய்யாக்குவதும் தற்செயலானது அல்ல. அவரது பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி தாராளவாத மற்றும் ஜனநாயக முதலாளித்துவம் என்று கூறப்படுவது இன்று பரவலாக இருக்கும் தன்னல குழு முதலாளித்துவ அமைப்பு முறைக்கு எதிரானது என்பது முற்றிலும் அரசியல் பார்வையே தவிர வேறொன்றுமில்லை என்ற முடிவுக்கு நாம் இன்று வருகிறோம். சோசியலிசத்திற்கு வெளியே அமைப்புக்கு மாற்று இல்லை என்று இந்த விடயம் உலகளவில் செல்லுபடியாகும். ரஷ்யாவில் முதலாளித்துவ ஜனநாயகத்துக்கு ஆதரவு இல்லை என்பதை போருக்கு முன்பே லெனின் கண்டுகொண்டார். ஜனநாயக உரிமைகளுக்கான போராட்டம் தொழிலாளர் இயக்கத்தின் பொறுப்பாகும் என்று வலியுறுத்தினார். புரட்சியை இயக்கும் சக்திகள் தொழிலாளர்களே என்றும், விவசாயிகளின் சோவியத்துகளுக்குள் ஒழுங்கமைக்கப்பட்டு தொழிற்சாலைகள் மற்றும் நிலங்களை ஆக்கிரமித்து அபகரித்து அல்லது முன்னணியிலிருந்து வெளியேறுவதை லெனின் விரைவில் உணர்ந்தார். போரின் வீழ்ச்சியின் மத்தியில்தான் புரட்சிகர படைகள் வர்க்கப் போர் என்ற கருவியை ஒரு அமைப்பாக கண்டுபிடித்தன.
முதலாளித்துவ அரசியல் அமைப்பு மற்றும் முற்றிலும் அரசியல் சமத்துவ பிரகடனத்துக்கு பதிலாக லெனினும் போல்ஷிவிக் கட்சியும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிறுவுவதை நோக்கி நகர்ந்தனர். சம்பந்தப்பட்ட அனைத்து படைகளுக்கும் அவர் உரையாற்றிய போது அவர்கள் இந்த இயக்கத்தின் முன்னணியில் இருந்தனர். புரட்சிகர சூழ்நிலையை பார்த்த லெனின் முதலாளித்துவ தனியார் சொத்துரிமையை அடிப்படையாக கொண்ட ஆதிக்கத்தை ஆதரிக்கும் அரசியல் கட்சிகளுடன் ஒத்துழைக்க மறுத்துவிட்டார். மாறாக சோவியத்துகளின் அனைத்து உண்மையான சோசியலிச அமைப்புகளையும் சோவியத்தின் அரசாங்கத்திற்குள் கொண்டுவர அவர் முயன்றார். இடதுபுறத்திலிருந்து புரட்சிகர சோசியலிஸ்டுகள் மட்டுமே போல்ஷிவிக்குகளுடன் இணைந்தனர் என்பது சோவியத்துகளில் கூடியிருந்த வெகுஜனங்களுக்கு நிலம், தேசியமயமாக்கல், உற்பத்தி மற்றும் நுகர்வு அமைப்பு பற்றிய கேள்வி மிக முக்கியமானது என்பதை காட்டுகிறது. ரஷ்யாவில் தனித்துவமான புரட்சியின் சமூக சக்திகளின் சட்ட உணர்வு முந்தைய நூற்றாண்டுகளில் முழுமையாக வளர முடியவில்லை. செப்டம்பர் 1917 லெனின் பாரிஸ் கொம்யூனின் அனுபவத்தையும் சோசியலிச கோட்பாட்டையும் பிரதிபலித்தார். மேலும் தனது படைப்பான அரசும் புரட்சியும் எழுதினார். உலகப் போரின் விளைவாக முதலாளித்துவம் வீழ்ச்சியடைந்து உலகளாவிய அல்லது குறைந்தபட்சம் ஐரோப்பிய புரட்சிகர முன்முயற்சிகளை எதிர்க்கும் திறனற்றதாக தோன்றியதிலிருந்து சோசியலிசத்தின் உண்மை உருவானது. அவரை பொறுத்தவரை உலகப் புரட்சி எப்படி வெடிக்கும் என்பதுதான் அடிப்படை கேள்வி. கோடியன் முடிச்சு அவரால் வெட்டப்பட்டது, அதாவது ரஷ்ய புரட்சியால். ரஷ்யாவை ஏகாதிபத்தியத்தின் பலவீனமான இணைப்பு என்று லெனினின் பகுப்பாய்வு சரியானது. 1917 இலையுதிர் காலத்தில் வர்க்க அதிகார உறவுகள் ஒடுக்கப்பட்ட வர்க்கங்களுக்கு ஆதரவாக பெருமளவில் மாறும். ஏனெனில் அனைத்து பாரம்பரிய அதிகாரமும் முற்றிலுமாக முடங்கியது. போரின் உடனடி முடிவு நில விநியோகம், தேசியமயமாக்கல், நிலம், ரொட்டி மற்றும் சுதந்திரம் போன்ற கோரிக்கைகள் ஒரு புரட்சிகர வழியில் மட்டுமே தீர்க்கப்பட முடியும். இறுதியாக ஆயுதம் புரட்சிகர வெகுஜனங்கள் மற்றும் அவர்களின் அமைப்புகளின் கைகளில் இருந்தது. அது இப்போது அல்லது எப்போதும் இல்லை என்ற நிலைக்கு உந்தி தள்ளியது. அதுவே ரஷ்ய புரட்சியாக மலர்ந்தது. லெனின் வன்முறையை தத்துவமாக வடித்தார் என்பது அவர் மீது தீட்டப்படுகின்ற தவறான ஒரு சித்திரம். லெனினிடம் பயங்கரவாதம் மற்றும் வன்முறை கோட்பாடு எதுவும் இல்லை. 1907க்கு பிறகு முதல் ரஷ்ய புரட்சி இரத்தத்தில் மூழ்கடிக்கப்பட்ட பிறகு அவர் எப்போதும் வலியுறுத்திய ஒரு விஷயம், ஒரு புரட்சி தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாவிட்டால் அது மரண தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறது. செம்படை மற்றும் சோவியத் சக்தியின் அமைப்பு எதிர்ப்புரட்சியின் மறுமலர்ச்சி மற்றும் வெளிநாட்டு தலையீட்டின் தாக்குதல்களுக்கு மத்தியில் அமைதியான முறையில் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதுவது ஒரு அபத்தமான யோசனையாகும்.
அக்டோபருக்கு முன் லெனின் ஒரு அமைதியான பாதையின் சாத்தியக்கூறு குறித்து கவனத்தை ஈர்த்தார். ஆனால் வரலாறு அதை நிகழ்ச்சி நிரலில் இருந்து நீக்கிவிட்டது. புரட்சியாளர்கள் எதிர்ப்புரட்சிக்கு அதிகாரத்தை கொடுத்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஹிட்லர் முதல் பினோஷே வரை, நவ காலனித்துவம் முதல் ஈராக் மற்றும் யூகோஸ்லாவியா மீது குண்டுவீச்சு வரை மற்றும் 2 உலகப் போர்கள் வரை முதலாளித்துவ சக்திகள் உலக மக்கள் மீது நூற்றுக்கணக்கான மடங்கு அதிக வன்முறையை செலுத்தியுள்ளன என்பதை லெனின் வாழ்ந்த காலத்தில் நடந்த ரஷ்ய புரட்சியை விட 20ஆம் நூற்றாண்டின் அனுபவம் போதுமான அளவு நிரூபித்துள்ளது. இப்போது பலஸ்தீனத்தில் நடந்தேறுவதும் குறிக்கிறது. லெனின் மார்க்சிடமிருந்து முதலாளித்துவத்தை புரட்சியின் மூலம் தூக்கி எறிய முடியும் என்ற கருத்தை பெற்றார். 1890களிலிருந்து லெனின் முதலாளித்துவ அமைப்பு எப்படி தூக்கி எறியப்படலாம் என்பதை புரிந்து கொள்ள உந்துதல் பெற்றார். சைபீரிய நாடு கடத்தலின் போது 1897 1900 லெனின் தொழிலாளர் வர்க்கத்தை எவ்வாறு ஒழுங்கமைப்பது பற்றியும் பொதுவாக புரட்சிகர அமைப்புக்கான திட்டங்களை உருவாக்குவது பற்றியும் சிந்திக்கத் தொடங்கினார். அவரது எழுத்துக்கள் தத்துவத்திலிருந்து நடைமுறை நோக்கியதாகவும் நடைமுறை அனுபவங்களிலிருந்து கோட்பாட்டு உருவாக்கம் செய்வது என்றவாறாக முன்னேறியது. இது குறித்து அடுத்த கட்டுரையில் நோக்கலாம். நன்றி.